தோற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு எட்டாம் மாதம் ரெண்டாம் தேதி அவர் பிறந்திருக்கிறாரு. மறைவு. அவங்களுக்கு வந்து இந்த சாப்பாடு வச்சிருக்கேன். இது வந்து நான் சாப்பிட போகிறேன். இது பன்னெண்டு பதினாலு பாருங்க. மேலே தட்டி பாரு, அவர் தட்டி காட்டு. சுடுகாடு எங்கள் ஊரில் சவக்காலன்னு சொல்லுவாங்க. நானும் அஜித் ரெண்டு பேரும் தான் வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த அந்த தொட்டிலாம் அப்படி தான் கட்டுவாங்க. நான் இந்த இதை பார்க்க. வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால், இது வந்து ஒரு ஒரு சவக்கால் ஒன்றுக்கு வந்திருக்கோம். அதாவது சுடுகாடு. எங்கள் ஊரில் சவக்கால்னு சொல்லுவாங்க. நானும் அஜித் ரெண்டு பேரும் தான் வந்திருக்கோம். இங்கே எப்படின்னு சொன்னால், இந்த சுடுகாடில் பேய் நிறைய பேய் இருக்கான்னு சொல்லி நிறைய பேர் எப்படின்னு சொன்னால், மாலை பட்டதுக்கு பிறகு இரவையில் யாருமே இந்த பக்கம் பாடுறது கிடையாது. என்ன சொன்னால் பயப்படுறாங்க எல்லாரும், ரொம்ப பயம். இது வந்து இப்போத்திய சுடுகாடு கிடையாது. இதுக்கு ரொம்ப காலம் கூடி பயன்படுத்தி கொண்டு வந்தது முன்னாடி. அதுக்கு பிறகு யுத்தத்துக்கு பிறகு யாரும் இதை கைவிட்டுட்டாங்க, யாருமே இல்லை. அப்புறம் இப்போ இப்போ கொஞ்சம் சமீப சமீப காலமாக தான் இப்போ இதில் இறந்தவங்களை கொண்டு அடக்கம் செய்கிறதா இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இரவையில் யாரும் பாரதில்லை. மாலை பட்டதுக்கு பிறகு யாரும் பாரதில்லை. இது அவ்வளோ பேய்க்கு பயப்படுறாங்க. அப்படியான சுடுகாட்டுக்கு நாங்கள் வந்திருக்கோம். இப்போ டைமை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்திருக்கோம். நானும் அஜித் ரெண்டு பேர் தான் வந்திருக்கோம். பைக்கில் வந்திருக்கோம். இந்த பாருங்கள், பைக்கில் அமர்ந்திருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் தான் வந்திருக்கோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இப்போ டைமை பாருங்கள். ஏன்டா ஒரு சிலவங்க சும்மா ஏழு எட்டு மணிக்கு வந்து எனக்கு ஹோல் அடித்து சொல்கிறோமா, எங்க கூட கூகுளில் டைமை காட்டு. ஏன்னா ஃபோனில் கூட பைக்கிற்கு இந்த ஃபோன் இருக்கும். ஏன்டா இப்போ ஃபோன் கூகுளில் கூட டைமை காட்டுறோம். ஏன்னா ஃபோனில் டைம் காட்டும் போது பாஸ் போடும். காட்டு, கூகுளில் காட்டு டைமை, ஃபோனில் காட்டு, ஃபோனில் டைமை காட்டு பெஸ்ட். ஏன்னு சொன்னால் இப்போ ஃபோனில் நம்ம டைம் செட் பண்ணி கூட காட்டலாம். ஃபோனில் டைம் வந்து பன்னெண்டு பதினாலு. கூகுளில் அடித்து காட்டு. ஏன்னு சொன்னால் உண்மையாக இருக்கணும். சும்மா ஒரு ஏழு எட்டு மணிக்கு வந்துட்டு நம்ம பேய் வீடியோ எடுக்கவும் அப்படி எடுத்து சும்மா பொய் சொல்லக்கூடாது. பன்னெண்டு பதினாலு பாருங்கள். மேலே தட்டி பாரு, அவர் தட்டி காட்டு. இதை இதை தட்டி காட்டு. இதை எப்படி இழுத்து
Google.
பாருங்க. பன்னெண்டு பதினாலு. ஃபோனுலேயும் டைம் பன்னெண்டு பதினாலு தான். இந்த பொய் சொல்லி நம்ம வீடியோ எடுக்கக்கூடாது, உண்மையாக இருக்கணும் வீடியோ. இப்போ அவனுக்கு பயமாக இருக்கும் உள்ளே வாரத்துக்கு. நான் மட்டும் தான் போகிறேன். நான் உங்களுக்கு எல்லா இடத்தையும் காட்டுறேன், பார்த்துக்கொள்ளுங்க. சரியா? எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் மட்டும்தான் உள்ளே போய்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மட்டும் தான் உள்ளே போய்கிட்டு இருக்கேன். இது வந்து என்ன, எனக்கு என்ன பிரச்சனைன்னா, எனக்கு பேய்க்கு பயம் கிடையாது, யானைக்கு பயம். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மட்டும்தான் இப்போ உள்ளே வந்திருக்கேன். அஜித்துக்கு ஏழான்னு சொல்கிறான். அப்போ சவக்காலைக்குள்ளே வந்துதன். இதை பாருங்க, இது ஃபுல்லாக காடு. சரியா? காடு. அங்கே இப்போ ஜா எனக்கு பேய்க்கு பயம் கிடையாது. நான் எத்தனை மணிக்கு பேய்க்கு எனக்கு பயம் கிடையாது, நான் வந்து கொள்வேன். ஆனால் ஜானகி பயம். ஏன்டா ஜானை பாவம் மன்னிப்பெல்லாம் பார்க்காது, பேய் கொஞ்சம் மன்னிச்சு விட்டுட்டு போகும். ஜானை மிதிச்சு போட்டு தான் போகும். பாருங்க, இங்கே பறவையெல்லாம் பறக்குறாப்பா. பாம்பு எனக்கு இந்த இதுக்கு தான் பயம். இதை பாருங்க, தோற்றம் தெரியுதான்னு தெரியல. தோற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு எட்டாம் மாதம் ரெண்டாம் தேதி அவர் பிறந்திருக்கிறாரு. மறைவு ஆ மூணாம் மாதம் ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. இது வந்து அப்போ அவர் இறந்த கட்டடம் பாருங்க எப்படி இருக்குண்டு. எங்கே இருக்கிறாரு இது அவர்? நாயெல்லாம் கூவுதாப்பா, எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த இடம். இது வந்து இது அந்த அதுக்கப்புறம் யுத்த காலத்துக்கு பிறகு கைவிடப்பட்டது இந்த இடம். யுத்த காலத்துக்கு பிறகு கைவிடப்பட்டது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இது நிறைய சவ கட்டடங்கள், எந்த ஒரு கட்டடம் இருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த ஒன்று இருக்கு. இது வந்துட்டு இப்போ சமயம் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னே ஒரு ஒருவங்க இறந்தவங்களை கொண்டு இதில் அடக்கம் செஞ்சிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். டைம் வந்து பன்னெண்டு மணிக்கு வந்திருக்குன்னு. இந்த பயம் வரல, ஜானகி தான் பயமாக இருக்குது. இங்கே பக்கம் ஃபுல்லாக காடு. இது வந்து எப்படின்னா ஒரு சிங்கிள் ஏரியா, அங்கால போர்டர். இந்த இது இந்த தெரியுதா நீ பாருங்க. இது உங்களுக்கு காட்டுங்க, இதை காட்டுறோம் பாருங்க. இது இங்கால வந்து அங்கால வயல் செய்கிற இடம். இதுக்கு இங்கால பக்கம் இருக்கிறது அடுத்த வயல் செய்கிற இடம். அங்கால பக்கம் ஃபுல்லாக என்னன்னு சொன்னால் சிங்களாக்கள் ஏரியா, இங்கால பக்கம் இருக்கிறது தமிழாக்கள் ஏரியா. எப்படி இந்த சவக்கலைக்கு அவ்வளோ பேயான்னு சொல்லிக்காங்க. ப வந்திருக்கு. இதை பாருங்க. இது வந்துட்டு ஆ பாருங்க, இந்த இதை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ கொஞ்ச காலத்துக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னே சா தாட்டை ஒரு இறந்தவங்களோட சவம் தான் இது. எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த அந்த தொட்டிலாம் இப்படி தான் கட்டுவாங்க போல. நான் இந்த இதை பார்க்க பயமாக இருக்கும், பதட்டம் இது இருக்குது. பாயெல்லாம் உளருது அப்பா, பாயெல்லாம் உளருது. ஒரு பயம் ஒரு அவன் அவன் அஜி தங்க நிற்க அவன் பாருங்க, அவனை பயப்படுறான். அந்த லைட் ஒன்று பார்த்து பாருங்க, உங்களுக்கு தெரியுதா இல்லையா வீடியோவில்? அந்த பார்த்து பாருங்க, அதெல்லாம் அவன் நிற்கான். அவன் லைட் ஒன்றை பிடிச்சிட்டு நிற்கான் பயத்தில். இப்போ இங்கால ஒரு இறந்தவங்களோட இது தாட்டு இருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பயம் மேலெல்லாம் சிரிக்குது, கொஞ்சம் நடுக்கமாக இருக்குது எனக்கு. பேயை விட ஜானகி தான் பயமாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த தென்னங்கண்டு வச்சிருக்காங்க. இது ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி இறந்தவர் ஒரு ஒருவங்கட தான். நான் விசாரித்து பார்த்த வரைக்கும் ஒருவர் இதுதான் இறந்தவங்களோட. இந்தாக்கி பாருங்க, இது அவரை கடந்து போவோம், நம்ம ஏறி மிதிச்சு போகக்கூடாது, அவர் உங்களை மதிக்கணும் நம்ம.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னா பேனர் இருக்குது, அதை நம்ம காட்ட தேவையில்ல. இது ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி இது சா தாட்ட சவம் தான் சாத்து அந்த இது அந்த அந்த தொட்டிலெல்லாம் அந்த அவங்க கட்டின கட்டிலெல்லாம் இங்கே விலகி போய் கிடக்கு பாருங்க. பூ மரம் வச்சு சோடா போத்தல் சோடாலாம் இருக்கு, இங்கே இருங்க. சோடா வச்சு பூ இந்தா இருக்க வர்ற சவம் தான் இருங்க. மேலுக்கு இருக்கிறியா போய் ஆ பாருங்க, இங்கே இருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சவத்தை தாட்டு படிய பூ மாலை போட்டு இது வச்சுக்க. நான் இன்றைக்கு தான் உண்மையிலே சவக்காலைக்கு வந்திருக்கு. நான் அது செத்தா கூட சவ சவக்காலை பக்கம் வந்து இல்லாட்ட பயமாக இருக்குது, பதட்டமாக இருக்குது. ஆனால் அவ்வளவு பயப்படுறமா இல்லை, எனக்கு ஜானை தான் பயமாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. பூ மரம் நட்டு சோடா பற்ற வச்சு இருக்கு. பகலில் வந்து பார்த்தேன் நான், பகலில் வந்து பார்த்தேன் நான், பார்த்து தான் போனேன் நான். ஏன்னு சொன்னால் இரவையில் வார நம்ம காடு ஏரியா, இது கொஞ்சம் கவனமாக வரணும். நம்ம ஜானைக்கு வார போகிற வார வழியெல்லாம் தெரிஞ்சு கொள்ளணும். ஜானகனை வேற சேர்ந்தாலும் ஓடுறதுக்கு. இது மூணு மாதம் கனகாலத்துக்கு முன்னே இது தாட்டை சவம் தான், தென்னம்புள்ள மட்டும்தான் இருக்குது. சவம் விட இங்கே நான் சவத்துக்கு மேலே நிற்கணும் எது தெரியலை, மன்னிச்சு கொள்ளுங்கப்பா. அப்படி இருந்தா இங்கே ஃபுல்லாக காடு தான். இது வந்து பேய் நிற்கிற மாதிரி பார்ப்போம். வெள்ளி அது ஒன்று தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு, அது பேயில். இது இங்கே ஃபுல்லாக காடு தான். இது வந்து ஃபுல்லாக காடு ஏரியா. ஜானிகளுக்கு தானே பயமாக இருக்குது. இப்போ இங்கே பேய் கடும் பயம் கொடுத்தாட்டம். இது ஆட்கள் கட்டுக்கிட்ட கதைகள் தான். ஆட்கள் சும்மா கதைகளை கட்டி விடுவாங்க, தெரியும் தானே. அப்படி தான் இது பேய் இருக்க வேண்டிய கதைகளை தான் கட்டி விட்டுக்காங்க. அந்த டோர்ச் லைட் தெரியும் பாருங்க, அது வந்து அஜித் அங்கே அங்கால தெரியும் மூணு லைட்டு. அதெல்லாம் சிங்களாக்கள்ற ஊர், சிங்களாக்கள்ற ஊர் தான் அது. இது வந்து நம்ம பார்த்த இடம் தான் அந்த இருக்கு அந்த இது. இதில் போயிட்டு நான் என்னன்னு சொன்னால் சொல்லுவாங்க, சவக்கலைக்கு வந்தால் போனால் பேய்கள் அடிச்சிடும், பேய்கள் பயமுறுத்தாட்டும் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு பேய்கள்லாம் பயமுறுத்தாட்டுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. நம்மளோட மனப்பயம் அடுத்தது நம்ம பயந்தால் தான் பேய்கள் வந்து நம்மளை இது செய்கிறது. எது எது செய்யணும். நான் சாப்பாடு ஒன்று வந்தீங்க பேய்களோட சேர்ந்து சாப்பிட்றதுக்கு. பாத்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். சாப்பாடு கொண்டு வந்து பேய்களோட சாப்பிடுவோன்னு சொல்லி நான் ரெண்டு மாதம் சோறு வாங்கி வந்தேன். நான் சிக்கனும் பேய் சவுக்காலைக்கு வந்து சாப்பிடுவேன். அப்படி பேய் இருக்கேன்னு இருந்தால் பார்ப்போமே, அதை நான் எதிர்கொள்ள தான் வந்திருக்கேன். பேய்கள் வந்தால் பார்ப்போம். என்னென்னு சொன்னால் நிறைய பேர் பேய்கள்னு சொன்னால் சொல்லுவாங்க, கருத்த உருவமாக வரும், வெள்ளை உருவமாக வரும், கருத்த உருவமாக வரும், வெள்ளை உருவமாக வரும். சில டைம் அந்த காலிலாம் போகும், அந்த மேகம் மாதிரி புகை மாதிரி போகும் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அது என்ன கேட்டால் பேய்ன்றது ஒன்று கிடையாது, எல்லாமே நம்மளோட மனப்பயந்தான். இல்லை ஃபுல்லாக காட்டும், எல்லாம் நம்ம மனப்பயந்தான். பேய்கள்னு நம்மளா நம்பிக்கிட்டு அதே சவுக்காலைக்கு வாரது கூட பயங்களா, சவுக்காலை தாண்டி வெளியில் நிற்கிறது பயம். ஏன்னு சொன்னால் ஏன்னா எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. என்னால் ஜானிகள் வந்து உண்டு உண்மையில அந்த அதுக்கு ஒரு பயமாக இருக்குது. சாப்பாடு கொண்டு வந்து நான் சாப்பிட்றதுக்கு பாருங்கள், இது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னே செத்த ஒரு பிள்ளைகிட்ட சவம் தான் அது. நான் பார்த்து பகலையில் வந்து விசாரித்து தான் போகணும் நான். பாவம் பாருங்களேன், ஒரு இளம் வயசு பிள்ளைகிட்ட இது செத்த சவம் தான் இது. சரி, நம்ம என்ன பண்ணுறது, அவங்களோட காலமாக அவ்வளோதான். மரத்தில் நல்ல நல்ல சரி கொடியெல்லாம் காயெல்லாம் காய்ச்சி கிடக்கு, முருங்கைக்காய் மாதிரி இருக்குது.
என்னென்னு சொன்னால் இப்போ எனக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அவன் அங்கே நிற்கான். எனக்கு இது நிறைய பேர் சொல்கிறது, நிறைய பேர் நம்புகிற விஷயம் என்னென்னு சொன்னால் பேய் வந்து கருத்துருவமாக வரும், சிவத்துருவமாக வரும், சாரி கட்டிட்டு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே பேய்ன்ற ஒன்று இருக்கா? எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு பேய்ன்ற ஒன்று இருக்க வாய்ப்பே இல்லை. சும்மா எல்லாரும் சொல்கிறதான் பேய் இருக்குன்னு. முதல்ல சாரி எடுத்தாலும் எங்கே அந்த சாரி வாங்குறது? எல்லாமே சும்மா நம்மளோட கற்பனைகளை நம்மளை நம்புறது தான். பேய்லன்றது சவக்காலைக்குள்ளே ஒரு இடம் இல்லை, நம்மளாக நம்பிக்கிட்டு பேய் இருக்குன்னு நம்புறோம். அப்படி உண்மையிலே பேய் இருக்குண்டு அப்படி ஒரு இடத்துக்கு போனோம்னு சொன்னால் பேயை சந்திக்கலாம் அப்படின்ற இடம் இருந்தால் பயம் நான் சொல்லுங்கள். அது இலங்கையில் ஸ்ரீலங்காவில் எங்கே இருந்தாலும் சரி, அது எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நான் உங்களுக்கு அங்கே போயிட்டு பேய் இல்லை இல்லை பேய் இருந்தால் பிரச்சனை அதை எதிர்கொள்கிறேன். அப்படியான வீடியோக்கெல்லாம் போடுறேன். உங்களுக்கு தெரியுமான்னு சொன்னால் அது எந்த இடமானாலும் எப்படிப்பட்ட இடமானாலும் சொல்லுங்கள், நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். பேய் இருக்குன்ட்டு நீங்கள் நம்புனீங்கன்னு சொன்னால், இல்லை உங்களுக்கு தெரியாது, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு சொல்லிப்பாங்க அங்கே போனால் கடும் பேய் நிறைய பேய் பயம் தாட்டுற, இல்லை உங்களை சொந்தக்காரர்கள் யாருன்னு சொல்லிப்பாங்க அங்கே போனால் பேயை பார்க்கலாம் பேய் பயம் தாட்டுறேன்னு சொல்லி. அப்படிப்பட்ட எப்படிப்பட்ட இடமா இருந்தாலும் சொல்லுங்கள், நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து பேய் இல்லை இல்லைன்ற நான் ப்ரூஃப் பண்ணுறேன். ஒருவேளை இருந்தாலும் அதை நான் வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். சரியா? ஏன்னா எனக்கு நம்பிக்கை கிடையாது. உங்க நீங்கள் நம்புனீங்கன்னு சொன்னால் அப்படியான இடத்த எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லாட்டி என்ன சொன்னால் என் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், பிரச்சனையே கிடையாது. சரியா? பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் சாப்பாடு ஒன்று வந்துருக்கேன். பேய்களுக்கு கொடுத்து சாப்பிடணும், அப்போ வேறு லெவலில் இருக்கும். அவன் இப்போ என்னன்னு நிற்கான ஐயா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இருந்து சாப்பிடல. இங்கே இது என்ன வியர் போத்தலா? இது என்ன அடித்த போத்தல்? நான் இதை நான் ஒரு வாட்டி பகலில் வந்து பார்த்தேன் நான் இந்த சவக்காலையை. அப்போல்லாம் இதில் ஜானகி தான் பயமாக இருக்குது. நான் சாப்பாடு ஒன்று வந்தீங்க படத்தை வச்சு சாப்பிடுவேன். ஏன்னா கூட எனக்கு இருந்தெல்லாம் சாப்பிடல. இந்த மழை பெஞ்சது பின்னேரம் ஃபுல்லாக ஈரமாக இருக்குது புல். இங்கே இருங்க ஈரமாக இருக்குது புல். நான் இருந்து சாப்பிட முடியாது. நான் சாப்பாடு பேய்க்கு ஒரு பார்சல் கொண்டு வந்தேன், எனக்கு ஒரு பார்சல் கொண்டு வந்தேன். அவங்களுக்கும் வச்சுட்டு ஆத்மா வந்து சாப்பிடட்டுமே. இது பாருங்கள், இதை பார்க்க ஒரு பயங்கரமாக இருக்குது. இதுக்கு முன்னுக்கு தான் வச்சு சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு நம்ம வீடியோ தொடருவோம். இனி இப்படியான வீடியோ தான் இந்த சேனலில் வரும். ஏன்னா எனக்கு இது ரொம்ப பிடிச்ச கண்டென்ட் வேறு. நான் இதுக்காண்டி யூடியூப் சேனல் தொடங்கினது கூட என்னது இதை எரிச்சிருக்காங்க. இங்கே இருங்க, இதை எரிச்சிருக்காங்க. என்ன சவமா இது? பெட்டி எரிச்சிருக்காங்களா? இது வந்து பெட்டி எரிச்சிருக்காங்க. இங்கே இருங்க, பெட்டியாய் ஜானி ரொட்டி நின்று வரும். கடவுளே, சரீர சத்தம் அங்கே இருக்குது. கொஞ்சம் பயம் பதட்டம் இருக்குது. ஆனால் எனக்கு பேய்க்கு பயம். எனக்கு அதுக்கு ஏன்டா நான் பேயை நம்பினா தான் பேய்க்கு பயப்படுவேன். இந்த ஜானை தான் பயமாக இருக்குது. நான் ஃபுல்லாக லைட் அடிச்சு அங்கே இங்கே யானையை தான் வாங்க வந்துருமோ வந்துருமோண்டு நம்பல. ஜானை ஒட்டி ஒட்டி வரும் தெரியுமா? சரி ஓகே, இப்போ நான் சோறு சாப்பிட போகிறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. சரியா? பறவைகள் வரக்கு இங்கே இருங்க. அதுகள் எனக்கு ஒரு சந்தேகம், இந்த பறவைகளை பேய் பயம் தாட்டாது. பேக் கொண்டு வந்தேன் நானும், இதுக்குள்ளே சாப்பாடு கொண்டு வந்தேன் நான். உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா அறியலை, உங்களுக்கு தெரியும். பேக் கொண்டு வந்தேன் நான், பேக்குலாம் இருக்குது சாப்பாடு.
பேக் கொண்டு வந்தேன்னா பேக்குலாம் சாப்பாடு இருக்கு. உங்களுக்கு தெரியுது தெரியா பார்ப்போம். இன்னொரு லைட்டு கொண்டு வந்தால் ஆன் பண்ணுவோம். ஓகே, இது வந்து லைட்டு வச்சிருக்கேன். இது வந்து உங்களுக்கு தெரிகிறதுக்காக வேண்டி. தெரியுதா? ம், லைட்டில் தெரியுது பேக் என்ன. அதை நீட்டி வைப்போம். ஓகே, லைட்டு நீட்டி வச்சிருக்கு. ஓகே, தெரியுதா? ஓகே, பேக் தெரியுது. பேக்கில் சாப்பாடு கொண்டு வந்து நான் பாருங்கள். சோத்து வாசல் கொண்டு வந்தேன் நான், ரெண்டு வாசல் கொண்டு வந்தேன் நான். இருங்க, தண்ணி போத்தல் கொண்டு வந்தேன். தண்ணி போத்தலை ஆடத்தை வச்சு போட்டு வந்தேன் நான். அதையும் எடுத்து வந்தாச்சு. பேக்கை தூக்கி அதில் வச்சு போட்டு சாப்பாடை பாருங்கள். ரெண்டு வாசல் வீடியோவில் பாருங்கள். இந்த பறவைகள் போகுது. ரெண்டு வாசல் சாப்பாடு கொண்டு வந்து எனக்கு ஒரு ஆளுன்றபடி எனக்கு இந்த ஃபோனை பிடிச்சி செய்ய முடியலை. காரணம் என்னன்னா, ஒரு தனியாக தானே அவனை உள்ளே வேற பயப்படுறான். அவன் பயப்படுறான்னு நம்ம கூட்டிகிட்டு வர முடியாது. ரெண்டு பாச சோறுக்கு பாருங்கள். அடுத்த சாப்பாடு எடுக்கிறேன். சோஸ் எல்லாம் தந்துருக்கானு. பேக்கு மேலே வைப்போம். நம்ம சாப்பாடை பிரிச்சுருக்கேன். பேய் வந்து பின்னுக்குண்டா நல்லா தாரு. பயமாக இருக்குது எனக்கு. பேய்க்கு யானை வந்து பின்னுக்கு நான் பயமாக இருக்குது. யானை பார்க்கணும் நம்ம அடிக்கடி சும்மா. ஆமாடா, வளைச்சி பார்த்து தாங்க சாப்பிட சாப்பிடணும். வளைச்சி பார்க்கணும் நம்ம. யானையில் நிற்க தெரியும். ஏன்னு நமக்கு ஆனால் பேய் இல்லை. யா வளைச்சி பார்த்தா தான் ஒரு தைரியமாக இருக்கும். ஏன்னா நம்ம பயந்து பயந்து இருக்கிற விட வளைச்சி பார்த்தோம்னு சொன்னால் யானை இல்லையா, சாப்பாடை பிரித்து பார்க்கலாம். ஓகே, அப்படி யானையில் ஒன்று எங்கள் ஆள் சாப்பாடை பார்ப்போம். தெரியுது ஏரியா? ஆமாடா, ரெண்டு வாசல் கொண்டு வந்து நான் இங்கே இருங்க. தெரியுதானே உங்களுக்கு? எனக்கு ரெண்டு கையில் ஏன்னா பிடிச்சி வேலை செய்ய முடியல பாருங்கள். ஒரு வழி இல்லை எனக்கு. இப்படி தான் பார்த்துக்கொள்ளுங்க, பார்த்துக்கொள்ளுங்க. சரியா தெரியுதான்னு நினைக்கிறேன். சாப்பாடை பார்த்துக்கொள்ளுங்க. இந்த முன்னுக்கு இருந்தா இருக்குது பாருங்கள். இதுக்கு முன்னுக்கு வச்சு தான் சாப்பிட்றேன் நான். இந்த சாப்பாடு பிரிச்சேன். சிக்கன் கறியும் பிரியாணி வாங்கிட்டு வந்தேன் நான். ரைஸும் சிக்கனும் ரெண்டு வாசனையும் பிரித்து சாப்பிடுவோம். ஒன்று பேய்க்கு நம்ம வச்சு போட்டு போவோம். வச்சு போட்டு பார்ப்போம் பேய்கள் ஏதாவது வந்து சாப்பிடாண்டு. அது ஒரு சந்தேகம் இருக்குது எனக்கு. பிரித்து போட்டு பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டு வாசனையும் பிரித்து வைப்போம். ஒன்று நம்ம சாப்பிடுவோம், ஒன்றை ஆத்மாவுக்கு வைப்போம்.
எனக்கு அது கையில் எனக்கு ஒன்றும் செஞ்சிக்கல, வளமெல்லாம் இருக்குது. ஆத்மாவுக்கு வைப்போம், ஏன்டா நம்ம மட்டும் சாப்பிடக்கூடாது. இது அவங்களுக்கு வேண்டி நான் இப்போ ஃபோனை செட் பண்ணி வச்சுட்டு தான் போவேன். இது அவங்களுக்கு வேண்டி இது அவங்களுக்கு வேண்டி இந்த சாப்பாடு வச்சுருக்கேன். இது வந்து நான் சாப்பிட போகிறேன். இது சும்மா எனக்கு பசியெல்லாம் இல்லை, சவக்காலைக்கு வந்து சாப்பிட்டு காட்டணுன்றதுக்காக வேண்டி தான். சரியா? கையெல்லாம் கழுவிது இருக்குது, எனக்கு டைமும் இல்லை, கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, பயமாக இருக்குது. அதனால் நான் இந்த சிக்கன் இதை எடுத்து சாப்பிட்டு காட்டுறேன். சரியா? எப்படி பாருங்கள், இந்த இருக்குது, இதை எடுத்து சாப்பிட்றேன் பாருங்க. நான் திருறேன் அறியலை பாருங்கள். இருந்து சாப்பிட ஈரமாக இருக்குது, கொஞ்சம் தான் சாப்பிடுவோம். நம்மளும் பேய் மாதிரி தான் இருக்கும். பின்னுக்கு பேய் வந்து டச் பண்ண நம்ம விரலாக தொட்டால் நடுக்கு நடுங்கி போயிடும். பேய் நம்பிக்கையில் ஜானைக்கு தான் உண்மையில் இப்பயும் சொல்கிறேன், எனக்கு ஜானைக்கு கடும் பயமாக இருக்கும். ஏண்டா இது வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் போர்டர், அங்கால பக்கம் போனால் சிங்கிள் ஏரியா தான். ஃபுல்லாக சாப்பிட முடியல உண்மையிலே. சவக்காலைக்குள்ள சவக்காலை சாப்பிட டேஸ்ட்லாம் இருக்குது. உண்மையை சொல்ல போனால் டேஸ்ட் இல்லாமல் இருக்குது. உண்மையிலே சாப்பாடு டேஸ்ட் இல்லை, இல்லை சவக்காலைக்கு சாப்பாடு, அதாவது சுடுகாட்டுக்கு எங்களோட ஊர் பக்கம் சவக்காலன்னு சொல்லுவோம், சுடுகாட்டுக்கு சாப்பிட்ற டேஸ்ட் இல்லையானு தெரியல. சோறு வேறு லெவலில் இருக்கும், ஆனால் சிக்கன் டேஸ்ட் இல்லை. இங்கே இருங்க, இந்த சிக்கனை கடிச்சு நான் டேஸ்ட் இல்லாமல் இருக்குது. இந்த சிக்கன் டேஸ்ட் இல்லை. இது அவங்களுக்கு வச்சிருக்கு, விரித்து தான் வச்சுருக்கோம். கொஞ்சம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் வந்து பார்ப்போம். அங்கே சுற்றிட்டு பூச்சியெல்லாம் மொய்க்குது, மன்னிச்சு கொள்ளுங்கப்பா. இதை பாருங்க, இது நான் சாப்பிடு, இது ஆத்மாவுக்கு வச்சிருக்கு, இது நான் சாப்பிட்டது. ரெண்டு வாசம் இருந்தா இருக்கு பாருங்க, ரெண்டையும் காட்டுறோம், தெரியுதா? ம் ரெண்டு வாசம் பேக்கும் இருக்குது, தண்ணியும் இருக்குது. கையை கழுவும். எனக்கு போதும் சாப்பாடு. ஆனால் உண்மையிலே சொல்ல சிக்கன் டேஸ்ட் தான் இருக்குது. காரம் வந்து சுடுகாட்டுக்கு சாப்பிட்றாள் அப்படி இருக்குது தெரியல. ஜானை ஒரு வாட்டி பார்த்துடணும் வளைச்சி வளைச்சி. ஆக்காண்டியெல்லாம் கத்து ஜானுங்களை வந்து தெரியல. ஏன்டா ஆக்காண்டி கத்திட்டு நிற்கும். ஆத்மா ரெண்டு வாசல் இருக்குது, அதுக்கு ரெண்டும் வச்சிருக்கு. நான் ஒரு வாட்டி அங்கால சுற்றி இன்னொரு வாட்டி அதை காட்டுறேன். பார்த்துட்டு இப்படியே போகிறதா இந்த பேக் எடுத்து கொள்கிறேன். மற்ற தண்ணி தண்ணி போத்துல திறந்து கொஞ்சம் குடிச்சிட்டு கையை கழுவுறேன். சரியா? அது கொண்டா தண்ணியை கொஞ்சம் குடிப்போம்.
சாலையாக பயம் ஒன்று பதட்டம் ஒன்று இருக்குது. என்ன அந்த தைரியம் வந்து எடுத்தாலும் பயம் பதட்டம் பேயனுக்குள்ள கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது. நான் வெளிக்காட்டாமல் வீடியோவில் எடுத்துக்கொள்கிறேன் உண்மையாக சொல்லப்போனால். அடுத்த இதுக்கு பயம் இருக்குது. யானைக்கு ரொம்ப பயப்படுறேன். வச்சிருக்க மூடி நான் கூட சாப்பிட முடியல, தண்ணியும் குடிக்க முடியல. பேருக்கு மூடி வைக்கும், திறந்து குடிக்க முடியா, நான் திறந்தே வைக்க. இது மற்ற அந்த லைட்டு அதை ஓஃப் பண்ணி வைப்போம். அவசரம் அது ஓவன் படும் இல்லை. ஓகே, அந்த லைட்டை ஆஃப் பண்ணியாச்சு. இந்த சோஸு இதெல்லாம் தூக்கி இதில் வச்சு போட்டு பேக் எடுப்போம். இந்த பாம்புகள் வரும் பேக்கில் நடக்கணும். சரி, இப்போ சுத்தம் சுற்றிட்டு வருவேன். நான் வந்து பார்க்குறேன் திரும்ப ஏதாவது சாப்பிட்ருக்காண்டு. ஏண்டா என்ன பொய்யை சொல்ல முடியாது. அதை சாப்பிட்ருக்காண்டு வந்து பார்க்குறேன். அப்படி வச்சுட்டு திரும்ப சுற்றி உங்களுக்கு காட்டுறேன் நான் வந்த இடத்த. இங்கே பாருங்க. ஆனால் இது இது பழைய சவக்காலை. அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், பழைய சவக்காலை தான், பழைய பழைய சுடுகாடு. ஆனால் அது யுத்தத்துக்கு பிறகு ஆட்கள் இங்கே யாரும் சவம் தாட்டது கிடையாது. இப்போ தான் திரும்ப ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிக்காங்க. என்ன சொன்னால் இது ஒரு சிங்கிள் ஏரியா போர்டர். இது மட்டக்களப்பு மாவட்டத்தில் இதுதான் போர்டர். இதுக்கு அடுத்தது அங்கால போனோம்னு சொன்னால் சிங்கிள் ஏரியா தான். இது வந்தான் இருக்கு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து தாட் இருக்கு பார்த்தீங்களா. எனக்கு அந்த இதுக்கிட்ட பயம்லாம் இருக்குது. ஆனால் இதுக்கிட்ட பயம் இருக்குது. இங்கே இருங்களேன், இந்த சட்டியெல்லாம் பாம்பும் இருக்கும். இது தண்ணி என்னன்றியா போத்தல் தென்னம்பிள்ளை மாடு சப்பி போட்டோம் சும்மா நாட்டி வச்சு. இவ்வளோ பேய் ஒரு உருவம் இருந்தால் அப்படி இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். இது வந்து பேனர் அவங்களுக்கு காட்ட நான் விரும்பலை. என்ன சொன்னால் ஒரு அவங்களோட சொந்தக்காரர்களை பார்த்து கவலைப்படுவாங்க. அதெல்லாம் நமக்கு சரி வராது. பூமரம் நாட்டி இங்கே இருங்க அப்படி இருக்கண்டு. சின்ன வயதில் சொல்லுவாங்க, சவக்காலைக்கு போனால் சவக்கா இது பேய்கள் வந்து நம்மள குடி வந்துருமா. நாலஞ்சு பேய் வந்தால் நல்லா இருக்கும் குடி விடுறதுக்கு. சோடா என்னடா பாரு, இது அமுது வச்சுக்க அவங்களுக்கு அந்த அந்த எட்டு முப்பத்திரெண்டு கிரியை செய்வாங்க. அதுக்கு அவங்க வந்து ஞாபகமாக சோடா வச்சுட்டு அவங்களுக்கு பிடிச்சது போல் அவருடைய சோடா அவர் குடிப்பாங்க போல் அந்த இறந்தவங்க. அதுக்காக வேண்டி சோடா தான் ரெண்டு போத்தல் வச்சிருக்கு. செவன் அப் ஒரேஞ்சுன்றது. சரி, நம்ம வச்ச சாப்பாடையும் பார்த்துட்டு நம்ம போவோம். என்னன்னு சொன்னால் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோவில் பயம் இருக்கலாம் இல்லையா?
நீங்கள் பயப்படலாம், பயப்படக்கூடிய மாதிரி இருக்கலாம். இல்லை நீங்கள் இது அங்கே போய் காய்ப்போம். இங்கே தவளையோண்ட பாருங்கள், சூம் பண்ணி எடுக்கணும். இது இந்த தவளை பேயா கூட இருக்கும். இந்த அப்படி தான் சொல்கிறவங்க, தவளை பாம்பு நாய் நின்றா அதுதான் பேயா மாறி வருமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையோ எனக்கு தெரியல. இப்போ நான் பேயை பார்த்தது கிடையாது. அடுத்து பேய் நம்பிக்கை எனக்கு சுத்தமாக கிடையாது. அதனால நான் தைரியமாக சவுக்கலைகளை வந்து எடுக்கேன், சாப்பிட்றேன். ஆனால் இருந்தபடியாக சாப்பிட்டு காட்டிப்போம். உங்களுக்கு ஈரமாக இருக்குது, மழை பெஞ்சது பின்னரும், அதனால் இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இந்த இது இல்லை. அடுத்து என்ன கொஞ்சம் ஜானைக்கு பயமாக இருக்குது. ஏண்டா ஜானை இப்போ கொஞ்ச நாள் கூடி இந்த வெள்ளம் செய்ய தொடங்கின அப்புறம் ஜானை வந்தது தெரிஞ்சான் இந்த ஊரை அவன் விசாரிச்ச மாதிரி விசாரிச்சது தெரிஞ்சது எனக்கு. தண்ணியை திறந்து வச்சு தானே போனான். ஏன்னா தண்ணியை திறந்து வச்சு தான் போனான். தண்ணி அப்படி இருக்குது. சாப்பாடும் ஒன்று ஒத்தன் தொட்டு பார்த்தா இல்லை. ஏண்டா நான் கொஞ்சம் போய் டக்குன்னு வந்துட்டேன். சரி, நம்ம இன்னொரு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அஜித்துக்கிட்ட போயிட்டு ஒரு வீடியோ பற்றி விளக்குறேனே. இது வந்து ஆட்கள் சொல்லுவாங்க இங்கே வரமாட்டாங்களாம், இங்கே பேய்க்கு பேய் இருக்குன்னு அவங்கள நம்பி பயம் பேய் பயமுன்னு தாட்டுதான், பேய் வாரதான் அப்படின்னு அவங்கள நம்பிக்கிட்டது. ஆனால் உண்மையிலே பேய் இல்லை. இருந்திருந்தால் எப்படியெல்லாம் நான் வந்து வீடியோ எடுக்க முடியுமா? அவங்கள நம்பி நம்பிக்கை தான். என்னென்னா காட்டு ஏரியா, காட்டு பக்கம் தான் இந்த சவக்கால் இருக்குது, இந்த சுடுகாடு இருக்குது. அதனால் அவங்கள நம்பிக்கொள்கிறாங்க பேய் இருக்குமா அப்படின்னு. அவங்கள நம்பிக்கிட்டபடியாக தான் பேய் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மாலை வட்டத்துக்கு பிறகு வாரலையும் யாரும் வெள்ளாமை செய்கிறவங்க கூட வருவாங்களாம். வந்தது அவங்க ஒரு அஞ்சு ஆறு மணியோட அவங்க வெளி கிளம்பி போயிடுவாங்களாம். இந்த பக்கத்து இந்த ஏரியாலாம் ஃபுல்லாக வெள்ளாமை செய்கிற வயலில் அவங்களுக்கு காட்டுறோம் பாருங்களேன். சரி பார்த்துக்கன்னு சொன்னால் பாருங்க, இது வந்து தண்ணி ஓட மறிச்சிருக்கு. இது வந்து வாய்க்கால், உங்களுக்கு காட்டுறோம் பாங்க.
வரக்கூடாது, இங்கால வரக்கூடாது மறைச்சிட்டு இருக்கு.
என்னடா இது
இங்கால வரக்கூடாதுன்னு இருக்குமா போட்டுக்கணும்.
நீங்கள் கதை உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது? இப்போ நம்ம முதல்ல வீடியோ பேய் வீடியோன்ற பேரில் வந்திருக்கோம், பயமாக இருக்குது. இந்த மரத்தை பாருங்களேன், அந்த சவக்காலைக்கு முன்னுக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் இந்த தெரியுதானே, இது வந்து வயல்வெளிகள் தான். இது வந்து தமிழாக்கள். அப்படியே வந்து சொன்னால் இது வந்து வாய்க்கால், இது வந்து ரோடு, இது வந்து இங்கால பக்கம் ஃபுல்லாக சிங்கள ஆக்கல்ற. இது போர்டர், இது வந்து சிங்கள ஆக்கள், நீங்கள் பார்த்தா தெரியும். இது வந்து இங்கால ஒரு ரோட் போகுது, இது வந்து வாய்க்கால். இந்த லைட் இந்த சைடு இந்த ஏரியா தான் சவக்காலை. இப்போ நம்ம போனது இந்த ஏரியாவுக்குலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாய்க்கால்லாம் போகுது பாருங்க. இந்த நாங்கள் இந்த வாய்க்கால் போகிற பாருங்க, இது ஒரு வாய்க்கால் போகுது. இந்த இருக்கான் பாருங்க மரத்துக்குள்ள அஜித்து. பயமா இல்லையாடா உனக்கு?
ஹார்ட் பீட்டை தொட்டு பார்த்தா தெரியும்.
ஏன்டா அவ்வளோ பயமா இருக்கா? பேய் ஏன்டா எனக்கு பேய் நம்பிக்கை இல்லை, அதனால எனக்கு பேய்க்கு நான் பயப்படுறேன். எனக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லை. நீங்கள் உண்மையிலே இந்த பைக்கெலாம் வந்து நாங்கள் இந்த பல்சர் பைக்கெலாம் வந்து நாங்கள் நீங்கள் உண்மையிலே கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதாவது நீங்கள்
விடு, நான் விடுங்க.
ஒன்றும் தெரியணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உண்மையிலே நீங்கள் பேய்க்கு பயப்படுற ஆட்களாக இருந்தால், நீங்கள் பேய்க்கு பயப்படுற இடமா இருந்தாலும், இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சொல்லுவாங்க அங்கே போனால் பேய், அங்கே போக முடியாது, பேய் பயமுறுத்தாரு, இல்லை பேய் அடிக்கிறேன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னு சொன்னால் நீங்களே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண இருக்கலாம் இடம், ஏன்னா பேய்க்கு பயந்த இடமா இருக்கலாம், பயப்படுற இடமா இருக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பயந்த பயப்படுற இடங்களாக இருக்கலாம். எப்படிப்பட்ட இடமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அது அது சவக்கலையாக இருக்கலாம், இல்லை ஏதாவது இடங்கள் ஒரு கட்டடங்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அது ஸ்ரீலங்காவில் எங்கே இருந்தாலும் பிரச்சனை இல்லை. சொல்லுங்கள், நான் வந்து வீடியோ எடுத்து உங்களை வீடியோ அப்லோட் பண்ணுறேன். சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். அது இலங்கையில் எந்த இடமா இருந்தாலும் சரி, அங்கே சில சொல்லுவாங்க அங்கே போனாக்கள் யாரும் உயிரோட வந்தே இல்லைன்னு சொல்லுவாங்க. எப்படிப்பட்ட இடமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். கீழே கீழே என் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். இடங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு நீங்கள் பயப்படுற இடம், இல்லை பேய் இருக்க நம்புற இடங்கள், இல்லை நம்பப்படுற இடங்கள், எந்த இடமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். சரியா? மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய். காட்டுறா முகத்தை காட்டு.
பாய்.
பாய்.